போன வீடியோவில் எப்படி வந்து இந்த யூஎஸ் எய்டு ஹெச்ஹெச்ஆர்டியை யூஸ் பண்ணி அவங்க மூலமாக பண பரிவர்த்தனையை வந்து பாகிஸ்தானுக்கு கொடுத்து அதில் இருக்கிற பயங்கரவாதிகள் இந்தியாவுக்கு எகென்ஸ்டாக நிறைய தகாத செயல்களில், அதுவும் கொடுமையான செயல்களில் ஈடுபட்டிருக்காங்க, பல பேர் இறந்தாங்கங்கிறத பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் வந்து ஒரு சம்மரி மாதிரி எங்கெங்கெல்லாம் இந்த யூஎஸ் எய்டு யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். சில பேர் கேட்கலாம், பதினேழு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சதுன்னு சொல்றீங்களே, அப்போ நடுவில் ட்ரம்ப் வந்து பிரசிடென்ட்டா இருந்தாரே, அப்போ வந்து ஏன் அவரால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னாக்க அங்கதான் பிரச்சனை. என்னன்னா இந்த ஆர்கனைசேஷனை இவங்க யூஎஸ் எய்டு இருக்கு இல்லைங்களா, United States Agency for International Development, இந்த ஆர்கனைசேஷன் ஆரம்பிக்கும் போதே அந்த பணம் எல்லாமே பரிவர்த்தனை எது மூலமா போயிருக்குன்னா சிஐஏ மூலமா போயிருக்கு, சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி அவங்க மூலமா தான் போயிருக்கு. இந்த சிஐஏக்கு வந்து சில ஸ்பெஷல் பவர்ஸ்லாம் கொடுத்து அவங்க கிட்ட நீங்க கணக்கு கேட்க முடியுது. பிரசிடென்ட் கேட்கலாம், அதுக்குமே அவங்க என்ன பதில் சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களாங்கிறது தெரியாது. ஸோ ஏன்னா இது எல்லாமே சீக்ரெட்டிவ் ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லும்போது சில விஷயங்கள் வெளியே வரக்கூடாதுங்கிற மாதிரி சீக்ரெட்டிவ் ஆக்ட் அப்படின்னு ஒன்று ஏதாவது வச்சு அதை மூடி மறைச்சிருப்பாங்க. அதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, மார்க்கோ ரூபியோன்னு இப்ப செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் இருக்காருங்களா, அவர் வந்து இந்த யூஎஸ் எய்டை பத்தி என்ன சொல்றாரு, கமெண்ட் என்ன அடிச்சிருக்காருன்னா, அது வந்து ஒரு கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் மாதிரியே இல்ல, அவங்க ஏதோ தாந்தோணித்தனமா தான் பாட்டுக்கு என்னன்னா யாருக்குமே அவங்க பதில் சொல்ல வேண்டியது இல்லைன்ற ஒரு மெதப்புல இருக்காங்க. கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்னா அட்லீஸ்ட் பிரசிடென்ட்டுக்காவது எல்லாத்தையும் சொல்லி ஆகணும், எதுவுமே பண்றது கிடையாது அப்படின்னு சொல்றதோட இல்லாம அவர் வந்து போன டேர்ம்ல ட்ரம்ப் இருந்தபோது இந்த ஆர்கனைசேஷனை எதுக்காக ஆரம்பிச்சிருக்காங்கன்னு பார்த்தோம்னா இந்த விஷயம் நமக்கு புரிய ஆரம்பிச்சிடும். இது பாருங்களேன், அவங்க முதல்ல என்ன சொல்றாங்கன்னா, அண்டர் டெவலப்டு கண்ட்ரிஸ் இருக்குல்ல, அங்க வந்து எஜுகேஷன், அப்புறம் ஹெல்த், இந்த மலேரியா ஒழிப்பு, போலியோ, அதுக்கப்புறமான இந்த கை கால்லாம் இழந்தவர்களுக்கான மாற்று உறுப்புகள், இதெல்லாம் ஒரு பக்கம். அதுக்கப்புறம் வந்து டெமோக்ரஸி எப்பவும் பேசுறது தான். அமெரிக்கா வந்து உலகத்துல இருக்கிற எல்லா நாடுகள்லயும் ஜனநாயகத்தை ஸ்தாபிக்கிறதுக்காக கடவுளால் அமைக்கப்பட்ட நாடு அப்படின்னு மதப்பா தானே நினைச்சுக்கிட்டு இங்க டெமோக்ரஸி சரியில்லை, அங்க ஓட்டிங் சரியில்லை, இங்க எலெக்ஷன் சரியில்லைன்னு சொல்லிட்டு அங்க போய் அந்த இன்டர்னல் அஃபேர்ஸ் உள்நாட்டு விவகாரத்துல மூக்க நுழைச்சு தலையிட்டு எல்லாத்தையும் செய்ய வேண்டியது. இது ஒரு பாயிண்ட், டெமோக்ரஸி. அதுக்கப்புறம் ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன், ஏதாவது நீங்க பண்ணிட்டீங்கன்னா உடனே ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் அதை கையில் எடுத்துருவாங்க. இந்த மாதிரி பல பொது நலம் சார்ந்ததாக அந்த யூஎஸ் எய்டு அமைக்கப்பட்டது அப்படிங்கிறது தான் தோற்றம். ஆனா அவங்க செஞ்சிருக்கிறது எல்லாமே இதுல ஒண்ணு கூட சரி கிடையாது அப்படிங்கறத தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இதுல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, இதான் அந்த இந்த மாதிரி அவங்க சொல்லும் போது எந்த ப்ரொபோசலையும் கொடுக்கும்போது அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அப்ப இருந்த போது, அதாவது அவர் ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இருபது வரைக்கும் இருந்தார் இல்லையா, அப்ப வந்து அவர்கிட்ட வந்து ப்ரொபோசல் கொடுக்கும்போது இது இந்த நாட்டுக்கான இது அது இதுன்னு ஏதாவது சொல்லி இது பண்ணிட்டு மழுப்பிட்டு கையெழுத்து வாங்கிட்டு பணத்தை வந்து இது மாதிரி ஒரு என்ஜிஓஸ் கொடுத்துருவாங்க, அவங்க வந்து வேற ஒருத்தருக்கு கொடுப்பாங்க. அது அப்படியே போய் கடைசியில எண்ட் யூஸ் யாருக்கு வருது அப்படின்னா, எந்த நாட்டு மேல சிஐஏ வந்து ஒரு தகாத செயலை எடுத்து செய்யணும்னு இருக்கோ, இந்த ரெஜிம் சேஞ்சுன்னு சொல்றது, மற்றபடி இதெல்லாம் அதெல்லாத்துக்கும் அது யூஸ் ஆகும். ஓகே, அந்த மாதிரி தான் இது போயிட்டு இருக்குங்கிறத வந்து கண்டுபிடிச்சாங்க. எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இவர் வந்து இந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இருபது வரைக்கும் ஆட்சியில இருந்தார் இல்லையா ட்ரம்ப். அப்ப வந்து ரெண்டு முக்கியமான நிகழ்வு நடந்தது. ஒண்ணு வந்து இந்த கோவிட் நைன்டீன், அவர் இருபதுக்கு முன்னாடி அவருடைய கோவிட் இது வந்தது, அதை அவர் சரியா கையாளலைன்னு. இந்த கோவிடை பத்தி சொல்லும்போது தான் பல பேர், அதாவது நீங்க நல்ல நியூஸ்னா நல்ல பக்காவா அனலைஸ் பண்ணி தேடி கண்டுபிடிச்சு ரிசர்ச் செஞ்சு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம்னாங்களா அதுல கொட்டை போட்டவங்கன்றாங்களா, அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வுஹான் லேப்னு இருக்கு இல்லையா சைனால, அங்கிருந்து தான் இந்த கோவிட் பத்தொன்பது பரவிச்சு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. அந்த லேபுக்கு ஒரு மில்லியன் டாலர் வந்து பணம் கொடுத்து பயோ வெப்பனை தயாரிச்சிருக்காங்க அப்படிங்கிற நியூஸ் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. இதை கண்டுபிடிச்சு சொன்னதுதான் உடனே அந்த க்ஷணமே என்ன பண்ணிட்டாரு எலான் மஸ்க் வந்து தன்னுடைய எக்ஸ் தளத்துல, did you know U S aid using your tax money, that is dollars, funded bioweapon research including C nineteen, that is COVID nineteen, that killed millions of people all over the world, not only in America அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, கோவிட் நைன்டீன் பயோ வெப்பனாகவே தயாரிக்கிறதுக்கு இந்த usaid வந்து பணத்தை, அதுவும் யாரோட பணத்தை பாருங்க, கவர்மெண்ட்டினுடைய பணத்தை எடுத்து யூஸ் பண்ணிருக்காங்க. கவர்மெண்டினுடைய பணம்னா அந்த டாக்ஸ் பேயர்ஸ், அதைத்தான் எலான் மஸ்க் சொல்லியிருக்காரு. இது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டாக வைக்கிறாங்க. இன்னொருத்தர் இருக்காரு, கனெகோவா the great அப்படிங்கிறவர். அவர் வந்து ட்விட்டர்ல தன்னோட, அதாவது எக்ஸ் தளத்துல தன்னுடைய பேர் அது மாதிரி அவர் வந்து சொல்றாரு, ஐம்பத்தி மூணு million dollar Eco Health Alliance அவங்களுக்கு கொடுத்துருக்காங்களாம். அது எல்லாமே டாக்ஸ் பேயர்ஸ் ஃபண்ட். எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா கெயின் ஆஃப் ஃபங்க்ஷன் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. அது என்ன இதுனா ரிசர்ச் ஆஃப் கொரோனா வைரஸ் தான். திருப்பியும் அவரும் இதை கன்ஃபார்ம் பண்ணிருக்காரு. உஹான் ரிசர்ச் லேபுக்கு இதை கொடுத்துருக்காங்க. சரி, உஹான் லேபுக்கு இதை கொடுத்தாச்சு. இப்ப உடனே என்ன பண்ணிட்டாங்க, பத்திரிகைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அதை பத்தி பேசுறதுக்கும் அந்த நியூஸ் வெளியில வர்றதுக்கும் ஆரம்பிச்சிருக்கு. அப்ப உடனே வந்து சிஐஏ என்ன பண்ணிருக்காங்கன்னா, திருப்பியும் ஃபண்ட் வாங்கி கவர்மெண்ட்ல இருந்து இந்த பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள், அப்புறம் பத்திரிகை முதலாளிகள் இவங்க எல்லாருக்கும் செட்டில் பண்ணிட்டு எந்த நியூஸும் வெளியவே வராத மாதிரி டைட்டா அதை அப்படியே போட்டு அமுக்கி எடுத்துட்டாங்க. இதனால இப்ப வந்து அமெரிக்கால இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, எல்லா நியூஸுமே எல்லா நியூஸுமே பெய்டு நியூஸ் தான், எதுவுமே அதாவது அறம் சார்ந்து நியாயமான நியூஸ் எதுவுமே இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு அமெரிக்க மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள்னு ஒரு கமெண்ட் எல்லாம் வந்துட்டு இருக்கு. இப்ப நம்ம ஆனா என்ன நினைக்கிறோம், வெளிநாட்டு பத்திரிகைகள்லாம் உடனே அது வந்து நியாயவான், தர்மவான், கரெக்டான நியூஸ் கொடுப்பான், அதான் ஆத்தென்டிக் நியூஸ் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இல்லவே இல்லை அப்படிங்கிறது ப்ரூவ் ஆயிருக்கு. இத மாதிரிலாம் பல விஷயங்கள் அங்க நடந்துகிட்டே இருக்கும்போது வெரி ரொம்ப இது வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. சரி, இதை மாதிரி கொடுக்கும்போது இன்னொருத்தர் வந்து இதை பாருங்களேன், சஞ்சீவ் சன்யால் ரொம்ப ஃபேமஸ் எக்ஸ் தளத்தில் இருக்கிறார். அவர் வந்து ரிப்போர்ட்டர்ஸ் சான்ஸ் ஃப்ரான்டியர்ஸ் அப்படின்னு ஒரு ஆர்கனைசேஷன். இந்த ஆர்கனைசேஷன் என்ன பண்றாங்கன்னா குளோபல் பிரஸ் ஃப்ரீடம் அதை பத்தின இண்டைசஸ் இதை பத்தி அந்த மாதிரி ஒரு ஆர்கனைசேஷன். இவங்க எல்லாருமே சேர்ந்து என்ன சொல்றாங்கன்னா இந்த usaid வந்து இப்ப ட்ரம்ப் அதை பேன் பண்ணிட்டாரு. அது எதுக்கு பேன் பண்ணாரு, யார் பண்ணாங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி பிரஸ்ஸுக்கு இதுக்கு எல்லாத்தையும் கொடுக்குற எய்டு கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ணிட்டாரு. கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ணியாச்சு. அந்த மாதிரி ஸ்டாப் பண்ண உடனே இந்த மாதிரி ஆர்கனைசேஷன்லாம் என்ன சொல்றாங்கன்னா ஜேர்னலிஸ்டுக்கு வந்து ஜேர்னலிசம் அண்ட் ஜேர்னலிஸ்ட் அவங்க எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி எய்ட் பண்ணா ஒரே கயாட்டிக்கா இருக்கும், குழப்பமாயிடும், ஜேர்னலிசமே ஒர்க் அவுட்டே ஆகாது, இனிமே வந்து சரியான செய்திகள் மக்களுக்கு போயே சேராது அப்படி இப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து ஒரு பக்கம் நடந்துகிட்டு. இப்ப இன்னொரு விஷயம் பாருங்க, ரிப்போர்ட்டர்ஸ் வித்தவுட் பார்டர்ஸ் அப்படின்னு இன்னொரு ஆர்கனைசேஷன். அவங்க சொல்றாங்க இந்த ட்ரம்ப் வந்து ஃபாரின் எய்டு, இந்த எய்ட்ஸை வந்து ஜேர்னலிஸ்டுக்கான எய்டை வந்து ஃப்ரீஸ் பண்ணிட்டார் இல்லையா, அப்படியே நிறுத்தி வச்சுட்டாரு. அது வந்து மிகப்பெரிய ஆபத்தை உண்டாக்கக்கூடியது. ஏன்னா கவர்மெண்ட் தன்னிச்சையா செயல்படும், அதனுடைய நியூஸ் எதுவுமே வெளியே வராது, அதை ரிப்போர்ட்டே பண்ண முடியாது. அருமையான, ஆனா அவங்களுடைய மூளை வந்து நிஜமா சும்மா அப்படியே திருப்பி விட்டாங்க ட்ரம்ப் மேலேயே இந்த நியூஸ் ஏஜென்சி எல்லாருமே. அதுக்கு வந்து இது வந்து பேர்லாம் வேற, ரிப்போர்ட்டர்ஸ் வித்தவுட் பார்டர்ஸ் தான். எங்க வேணா போவாங்க, என்ன வேணா சொல்லுவாங்க, அது அப்படியே மக்கள். ஆனா இது வரைக்கும் மக்கள் அப்படிதான் ஏத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. நியூயார்க் டைமா இருக்கட்டும், வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலா இருக்கட்டும், வாஷிங்டன் போஸ்டா இருக்கட்டும், எதை வேணா இருக்கட்டுமே, எல்லாம் இப்படிதான் பண்ணிருக்காங்கிறது இப்ப வெட்ட வெளிச்சமா தெரிய வருது. எல்லா நியூஸுமே பெய்டு நியூஸ்ங்கிற லெவல்ல பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப அமெரிக்கால அந்த மாதிரி தான் கடுமையா சாடிக்கிட்டு இருக்காங்க, எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு, இந்த மாதிரி தான் அப்படிதான் இருக்கு இப்ப. சரி, இதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்தியாவில மட்டும் குறைவே கிடையாது. அமெரிக்காவே இந்த லட்சணம் அப்படின்னா இந்தியாவில வந்து கேட்கவே வேணாம், எல்லாமே பெய்டு நியூஸ் தான். நான் தான் முன் போன வீடியோல சொன்னேன்னு நினைக்கிறேன். இந்த லுட்டியன்ஸ்னு ஒரு குரூப் இருக்கு, அங்க வந்து நல்ல சொகுசான வாழ்க்கை அவங்களுக்கு. அவங்களுக்கு என்னன்னா, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு பேப்பர் கொடுப்பாங்க, அப்ப இதுதான் நியூஸ், அதை போய் அப்படியே டைப் பண்ணி போட்டுருவாங்க, போட்டுட்டு இது பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு வந்து எல்லா கிஃப்ட்டு, இது விலை உயர்ந்த கிஃப்ட்டுகள்லாம் கொடு, பரிசுகள், அப்புறம் சாப்பாடு, போக்குவரத்து, ஸ்டே எல்லாம். வெளிநாடு போகணுமா அங்க எல்லா சகல வசதிகளும் அரசாங்கத்தினுடைய செலவுல நடக்கும். அதாவது நம்ம வரி பணத்துல அவங்க ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ அதை ரிப்போர்ட்டா போட்டுருவாங்க. எதுவுமே தப்பு தவறு கண்டே பிடிக்க முடியாது. எல்லாமே அப்படியே வந்து பாலும் தேனும் ஓடும் இந்த நாடு, இந்த அரசு தான் அதுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? இப்ப அதுக்கப்புறம் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நிறைய டெவலப்மெண்ட் வந்துருச்சு. நம்ம எல்லாருமே கண் முன்னாடி பாக்குறோம், பலவிதமான டெவலப்மெண்ட்டை எடுத்து செஞ்சிருக்காங்க இந்த கடந்த பத்தாண்டுகள். ஆனா அதை எல்லாத்தையும் குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மோடி சரியில்லை, பிஜேபி சரியில்லை, அமித்ஷா சரியில்லை, ஜெய்சங்கர் வந்து வெயிட்டர் மாதிரி இருக்காரு அப்படின்னா, அவரு இந்த நெக் போ வச்சிருப்பாரு, அதுக்காக அவரை பார்த்த உடனே அவர் வெயிட்டர் மாதிரி இருக்காருன்ட்டாங்க. நிர்மலா சீதாராமனை வந்து ஏதேதோ இந்த ஊறுகாய் அது இதெல்லாம் சொல்லி அவரை கிண்டல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு ஒரு சின்னதா ஏதாவது ஒரு விஷயம் நடந்தா கூட அதை பெருசா ஊதி பெருசாக்கி இந்த கவர்மெண்ட் தான் மோசம், இது உடனே இதை வந்து டிஸ்மிஸ் பண்ணணுங்கிற லெவல்ல தான் எழுதிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கும் எல்லா ஊடகமும் அப்படிதான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. தமிழ்நாடை பத்தி நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, உங்க எல்லாருக்குமே தெரியும் எந்த மாதிரி ஊடகங்கள் இந்த தமிழ்நாட்டுல இருக்கு அப்படிங்கிறத. எந்த ஒரு சின்ன விஷயமுமே தவறான விஷயம் அப்படின்னா அது வெளியே வர்றதே கிடையாது. ஏதாவது அவங்க பாட்டுக்கு வந்து இட்லி நல்லதா இல்ல தோசை நல்லதான்னு டிபேட் நடத்திக்கிட்டு இருப்பாங்க. இப்படி இருக்கிறது தான் ஊடகங்கள். இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா தவிடுபடி ஆயிடுச்சு எல்லாமே. இனிமே எல்லா ஜேர்னலிஸ்டும் இந்தியாவில வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே ஆரம்பிச்சிட்டாரு. அவர் சொல்லிட்டாரு, நீங்க யாருமே வர வேணாம், இந்த எந்த ஃபாரின் டூருக்குமே மோதியோ இல்லை வேற அமைச்சர்கள் யார் போனாலுமே இந்த பிரைவேட் நியூஸ் ஏஜென்சிஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, எல்லா டிவி சேனலா இருக்கட்டும் பிரிண்ட் மீடியா இருக்கட்டும், யாரையுமே கூப்பிடுறது கிடையாது. அவர் என்ன சொல்லிட்டாரு, அரசாங்க செய்தி நிறுவனம் இருக்கு, P T I, Press Trust of India, அவங்க மட்டும் தான் வருவாங்க, அவங்க கிட்ட உங்க நியூஸ் கொடுப்பாங்க, நீங்க அவங்க கிட்ட இருந்து வாங்கிக்கோங்க. அதை தவிர வந்து இது பார்லிமெண்ட் நடக்கும்போது ராஜ்யசபா டிவி இருக்கு, லோக்சபா, தான் இப்ப ரெண்டும் ஆல்மோஸ்ட் ஒன்னாயிடுது, சன்சாத் டிவி அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து நீங்க நியூஸ் எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான் முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஓகே, அந்த அந்த லெவல்ல தான் இப்போ ஊடகவியலாளர்கள், செய்தியாளர்கள், பத்திரிகையாளர்கள், பத்திரிகை முதலாளி எல்லாருமே அந்த லெவல்ல தான் இருக்காங்க. யாருக்கும் எந்த கன்செஷனும் கிடையாது, உதவியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, கிஃப்ட்டும் கிடையாது. அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இது வந்து ஜேர்னலிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும். இதுக்கப்புறமா நம்ம நிறைய விஷயங்களை பார்க்குறோம். என்ன அப்படின்னா, இந்த யூஎஸ் எய்டுன்னு வந்து யார் யாருக்கெல்லாம் கொடுப்பாங்க, இந்தியாவில் இருக்கிற திபெத்தியன்ஸுக்கு கொடுப்பாங்க. அவங்க திடீர் திடீர்னு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு மூணு மாசம் நாலு மாசத்துக்கு ஒரு தடவை நீங்க பார்க்கலாம், ஒரு ரெட் அண்ட் ப்ளூ அவங்களுடைய திபெத்தியன்ஸினுடைய பிளாக் அது, அதை வச்சுக்கிட்டு நாங்கள் உடனே தீ குளிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியில ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க, தர்ணா பண்ணுவாங்க. அது ஒன்று, அது இப்போ முடிவுக்கு வந்துடும். ஏன்னா எய்டு கிடையாது யாருக்குமே. அதே மாதிரி பாகிஸ்தான்ல பாத்தீங்கன்னாக்கா நீங்க இந்த ஜிகாதிஸ் இதெல்லாம் அந்த கூட்டத்துக்கு எதுக்குமே பணம் கொடுக்க கிடையாது இனிமே. அவங்க அவங்க பாட்டு பேசாம வாயை பொத்திக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். அதாவது குறையும், வேற எங்க இருந்தாவது வரும். ஏன்னா சைனா இருக்கு, என்ன ஞாபகம் வச்சுக்கோங்க, யூஎஸ் இல்லாட்டி என்ன பாகிஸ்தானுக்கு சைனா இருக்கு. அதனால வந்து அது குறையும் அப்படிங்கிறத ஒரு எதிர்பார்ப்பு. அதே மாதிரி பங்களாதேஷ்ல அங்க வந்து இந்த ஜமாத் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு இப்போ இப்பதான் வந்து யூனூஸ் வந்து தவிச்சுக்கிட்டு இருக்காராம். ஆக்சுவலா அவர் வந்து அமெரிக்கா காலில் விழாத குறையா கெஞ்சி கேட்டுட்டு இருக்காரு, என்னை விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரிலாம் நியூஸ்லாம் படித்தேன், ஏற்கனவே நிறைய போட்டாச்சு, அதனால பேசாம இருக்கேன் நான். ஓகே, அவர் அந்த மாதிரி கதறிக்கிட்டு இருக்காரு, அதை பார்க்குறோம். இதை விட கேவலமான வந்து இந்த யூஎஸ் எய்டை வந்து எஜுகேஷன் பர்பஸ்னு சொல்லிட்டு நேபாளில் கொண்டு போய் அங்க வந்து கடவுள் மறுப்பு கொள்கையை, ஏத்திசம், அதை ப்ரமோட் பண்ணிருக்காங்க இதை வச்சுக்கிட்டு. அவங்க பாவம் அப்போ ஒரிஜினலா ஹிந்து கண்ட்ரியா இருந்தது, மொனார்கியா இருந்தது, சந்தோஷமா இருந்தாங்க, சுபிட்சமா இருந்தாங்க, இந்தியாவோட சுமூகமான உறவு இருந்தது. இப்ப சைனாவோட சேர்ந்துக்கிட்டு கூட்டடிக்கிற ஆரம்பிச்சதுல இருந்து இந்த யூஎஸ் எய்டு வேற வந்து அங்க ஏத்திசம ரொம்ப மிகப்பெரிய அளவுல ப்ராபகண்டா செஞ்சு பரப்புரை செஞ்சு மக்கள்கிட்ட அதை கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. அந்த இதெல்லாம் இப்போ ஒரு முடிவுக்கு வரும். இது ஆச்சுங்களா? இதுக்கு அப்புறமா வந்து நான் சொன்ன மாதிரி இதை எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, எதேச்சியா வந்து இது முன்னாடியே தெரிஞ்சு போச்சு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் அடுத்த எலெக்ஷன்ல வந்து இவர் ட்ரம்ப் வரக்கூடாதுங்கிறதுக்காக பிபிசி, அதுக்கப்புறம் அமெரிக்க பத்திரிகைகள், இது எல்லாமே ட்ரம்ப்பை பத்தி கேவலமா மிக மோசமா எல்லாம் பேசி இது பண்ணி செஞ்சிருக்காங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்குங்களா? இப்ப இந்த கோவிடுக்கு நான் யூஸ் பண்ணான்னு சொன்னாங்களா, இது வந்து திருப்பியும் இந்த இடத்துல வந்து ஒரு என்னுடைய பழைய வீடியோ ஒன்று, அதாவது யுக்ரைன்ல வந்து பயோ லேப்ஸ் எல்லாம் இருக்கு, அதை வந்து ஒரு ரஷ்யன் இவர் கண்டு ஜெனரல் கண்டுபிடிச்சாரு, அவர் வந்து அதனால அவரோட உயிர் இழக்க வைக்கப்பட்டார் அப்படிங்கிற ஒரு வீடியோல சொல்லியிருப்பான். அதுல வந்து இப்ப முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடனுடைய மகன் ஹண்டர் பைடன் அப்படிங்கிறவர் வந்து யுக்ரைன்ல பல லேப்ல வந்து தன்னுடைய ஃபண்ட் மூலமா, அதாவது அவர் மேனேஜ் பண்ணக்கூடிய ஃபண்ட் மூலமா முதலீடு செஞ்சிருக்காங்க. அந்த லேபுக்கும் சைனாவில் இருக்கிற உகான் லேபுக்கும் கனெக்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்ப வந்து இவர் வந்து இதே யூஎஸ் எய்டுல இருந்து தான் எடுத்திருக்காரு அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் நான் அப்பயும் சொல்லியிருந்தேன். நான் சொல்லது மூணு மாசம் கழிச்சு இன்னைக்கு பாருங்க, அந்த usaid நம்ம TM Infotainment வந்து எல்லாரை விட முன்னோடியா இன்ஃபர்மேஷன் கொடுக்குது அப்படிங்கிறத ஒரு ஒரு சின்ன சந்தோஷத்தோட உங்க கூட ஷேர் பண்றேன் நான். ஹண்டர் பைடன் வந்து இதே யூஎஸ் எய்டுனுடைய பணத்தை எடுத்து விளையாடி இருக்காரு இந்த Covid nineteen bio lab, bio weapon இதுல எல்லாம் இருக்கு. அதைத்தான் ரஷ்யா கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க, இந்த usaid தான் பண்ணிருக்காங்க, அவங்க கிட்ட தான் பணம் வந்திருக்குன்னு. இதுல பாருங்க, ஹண்டர் பைடன் தன்னுடைய பாக்கெட்ல இருந்து கொடுக்கல, அமெரிக்க வாழ் மக்களுடைய டாக்ஸ் பணத்திலிருந்து யூஎஸ் எய்டுக்கு கொடுத்து usaidல இருந்து இந்த லேபுக்கு வந்து, யுக்ரைன்ல இருக்கிற லேபுக்கு வந்து, பயோ லேபுக்கு வந்து, அந்த பயோ லேப்ல இருந்து சைனாவோட பயோ லேபுக்கு போயிருக்குங்கிறது தான் ஒரு நிதர்சனம். அதை வந்து உங்களுக்கு இதுவாகவே அந்த பேப்பர் நியூஸே உங்களுக்கு நான் காமிக்க. சரி, இப்ப இந்த மாதிரி எல்லாம் நம்ம நிறைய பார்க்கும்போது இப்ப என்ன ஆயிருக்குன்னா, ட்ரம்ப் இந்த மாதிரி தொந்தரவுக்கு ஆனார் இல்லைங்களா, அப்ப கொஞ்சம் கொஞ்சமா அரச புரசலா வந்து அந்த எம்இ ஃபோரம் டாட் O R G அப்படின்னு ஒன்று இருக்கு. அந்த ஃபோரம் மூலமா கொஞ்சம் கொஞ்சமா அங்க இருக்கிற வேலை செய்யறவங்க மூலமா கொஞ்சம் கொஞ்சமா லீக் ஆயிருக்கு நியூஸ் எல்லாம். இந்த இந்த மாதிரிலாம் வந்திருக்கு, இது இதெல்லாம் தவறான வழியில யூஎஸ்ஐனுடைய பணம், அமெரிக்க மக்களுடைய வரி பணங்கள் தவறான முறையில பல நாடுகள்ல யூஸ் பண்ணப்படுது அமெரிக்காவால. சரி, அமெரிக்க மக்கள் ஏன் சார் கேள்வி கேட்கல? அவங்க கிட்ட தான் சொல்லிடுறாங்கல்ல, நம்ம நாடு தான் மிகச்சிறந்த ஜனநாயக நாடு, நம்ம நாட்டை மாதிரி எல்லாத்தையும் நம்ம ஜனநாயக நாடா மாத்தணும், ஃப்ரீடம் கொடுக்கணும், அங்க ஃப்ரீடம் தான் மெயின் வார்த்தை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அதை தவிர வந்து இந்த இடத்துல நான் ஒன்று சொல்ல விரும்பிக்கிறேன் உங்ககிட்ட. என்னுடைய ஒரு வீடியோ வந்து நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்தேங்க. அதாவது அன்னை அன்னை அப்படின்னு கூப்பிடுறாங்க, சோனியா இல்லை, இன்னொரு அன்னை கல்கட்டால அவங்களுடைய சேரிட்டி இருக்கு. என்ன ஒரு மிகப்பெரிய மிஷன் இருக்கு. அவங்கள பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஆனா அது ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டேன். மூணு மாசம் ஆச்சுங்க, நீங்க நம்ப மாட்டீங்க, ரெண்டரை மூணு மாசம் ஆச்சு, வரமாட்டேங்குது அது. இப்போ புரிஞ்சுக்கலாம் நீங்க என்ன மாதிரி தடைகள்லாம் வருது அப்படிங்கிறத வச்சு நீங்க பார்த்துக்கலாம். உங்களுக்கு அது வந்து வேண்டுமென்றே நான் உங்களுக்கு எதிராக பேசுறேன் அப்படிங்கிறது கிடையாது. என்னுடைய தரவுகள் எதுவுமே கிடையாது. அதுல எல்லாமே வந்து அவங்க, அதாவது ஈரோ ஐரோப்பிய மற்றும் அமெரிக்க நாட்டை சேர்ந்த செய்தியாளர்கள், புஸ்தகம் எழுதுறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இங்க பல உண்மைகளை கண்டுபிடிச்சு ரெக்கார்ட் பண்ணதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன் அந்த வீடியோல. அவ்வளவுதான். அது வருமா வராதான்னு தெரியாது, முயற்சி செய்யலாம் அதை திருப்பியும் பப்ளிஷ் பண்றதுக்கு. ஓகே, இந்த இடத்துல நான் எதை சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, இந்த மாதிரி பல முன்னெடுப்புகள். அப்போ வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த உடனே இது இந்த டிஓஜிஇ, அதாவது டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி அப்படின்னு ஒரு அமைப்பை ஆரம்பிச்சாங்க. இந்த டிஓஜிஇ வந்து ஆரம்பிச்சு அதனுடைய முன்னெடுப்புகள், அதனுடைய ஃபவுண்டேஷன், அது இது எல்லாமே செஞ்சது வந்து இந்தியர் விவேக் ராமசாமின்னு. அவர் பிரசிடென்ட் எலெக்ஷன் நிற்கிறேன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து இல்லை நான் ட்ரம்ப்புக்கு முழு ஆதரவு தரேன்னு சொல்லிட்டு விலகிட்டாரு. அவர் தான் இதை முன்னெடுத்து செஞ்சது. இப்ப அவர் இல்லை, அவருடைய இடத்துல ஆபீசர் ஆன் ஸ்பெஷல் டியூட்டி மாதிரி elon musk வந்திருக்காரு. இந்த elon musk வந்து அந்த ஃபைல்லாம் கொண்டு வாப்பா, usaid யார் யாருக்கெல்லாம் எந்தெந்த மாதிரி பணப்பட்டுவாடா செஞ்சிருக்காங்கன்றது கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்னு. நீங்க நம்ப மாட்டீங்க, அவர் தன்னுடைய இதுல என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, அப்படியே பூகம்பம் மாதிரி கொட்டை போ வெடிச்சு சிதற போகுதுங்கிறாரு அந்த usaid. பல பேர் அதுல மாட்டிக்க போறாங்கன்றாங்க. அதனாலதான் வந்து இந்த கஷ் பட்டேல் வந்து எஃப்பிஐ டைரக்டரா ட்ரம்ப் அறிவிச்ச உடனே அந்த எஃப்பிஐ ஏஜென்ட்லாம் நாங்கெல்லாம் விட்டுட்டு போறோம் அப்படிங்கிறாங்களா, போங்க அப்படின்றாங்க எல்லாருமே. ஏன்னா எல்லாரும் மாட்டிக்கிட்டு இருக்க போறாங்க கண்டிப்பா. ஏன்னா அவர் சொல்றாரு, நான் வந்த முதல் வேலை எல்லாத்தையும் எடுப்பேன் அப்படிங்கிற, தோண்டி எடுப்பேங்கிற. அவர் தான் ஒரு லிஸ்ட் போட்டு புக்கே எழுதியிருக்காரு. அந்த மாதிரி இருக்கு. இப்ப வந்து elon musk வந்து தினந்தோறும் நீங்க ட்விட்டர்ல அவருடைய எக்ஸ் தளத்துல பதிவிட்டுக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு இது பார்த்தேன், இன்னைக்கு அந்த நியூஸ் படிச்சேன், இந்த மாதிரி மக்கள் வரி பணத்தை நாசமாக்கியிருக்காங்க, வேண்டாத வேலைக்கு யூஸ் பண்ணிருக்காங்கன்னு. elon musk வந்து கேட்டிருக்காரு, ஐம்பத்தி ரெண்டு million dollar World Economic Forum, இந்த டாவோஸ் சுவிட்சர்லாந்துல நடக்கணும், பெரிய பெரிய பணக்காரங்க நாடுகள்லாம் எல்லாம் அங்கதான் வந்து உட்காந்து எந்தெந்த நாட்டை குழப்படி பண்ணலாம், எந்த நாட்டுல ஆட்சியை மாற்றம் கொண்டு வரலான்றதெல்லாம் பேசுறதெல்லாம் அந்த இடத்துல தான். அது அந்த ஆர்கனைசேஷன் வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம், அதுக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு மில்லியன் டாலர் எதுக்கு கொடுத்துருக்கீங்க, என்ன அச்சீவ்மெண்ட் எதுக்காக கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கேட்கிறாரு. இதனாலதான் அந்த வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம்ல வந்து காணொலி மூலமா ட்ரம்ப் வந்து ஒரு அட்ரஸ் பண்ணாரு, அவருக்கு ஒரு உரை நிகழ்த்தினார். அதுல அவர் கிளியரா சொல்றாரு, இந்த கிளைமேட் சேஞ்சு, குளோபல் வார்மிங் இதெல்லாம் கிடையவே கிடையாது, எல்லாம் வெத்து வேட்டு, நான் அதுல கையெழுத்தே போட மாட்டேன், எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை, நான் விலகிறேன் அப்படின்ட்டாரு அவரு. ஆக மொத்தம் நீங்க பாருங்க, எந்தெந்த மாதிரி எல்லாம் பணம் கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு அடுத்த நாட்டை நாசமாக்கி வச்சிருக்காங்கன்னு உங்களுக்கு நல்லாவே புரியும். இதுல இருந்து முன்னாள் அதிகாரி ஒருத்தர், state department official Mike Pence அப்படின்னு அவர் பேர், அவர் வந்து நியூஸ் மேக்ஸ் அப்படின்னு ஒரு செய்தி நிறுவனத்துக்கு கொடுத்த இதுல கடுமையா சாடியிருக்காரு. ஏகப்பட்ட பணம் பில்லியன்ஸ்ல போயிருக்கு, ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் போயிருக்கு, எல்லா கண்ட்ரிலையும் ரெஜிம் சேஞ்சு, கேட்டா டெமோக்ரஸின்னு வேண்டியது, இது மாதிரி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி பல பேர் இப்ப முன் வந்து தாங்களாவே என்னென்ன ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் அவங்கள வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க, நூத்தி அறுபத்தி நாலு மில்லியன் டாலர் வந்து ஜிகாதிஸுக்கு கொடுக்குறாங்களாம். அவங்க சொல்றாங்க, ஐயோ நீ கொடுக்கறது வந்து அமெரிக்காவுக்கே ஆபத்தா முடிய போகுதியா, கொடுக்காத அப்படின்னு சொல்லியிருக்காங்க, தடுத்திருக்காங்க, கேட்கல, கொடுத்துருக்காங்க. அது அவர் அதை வந்து வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நான் பல இதுலயும் அந்த மாதிரி ஃபாக்ஸ் நியூஸ் வந்து டெமோக்ராட்டிக்ஸ் இருக்காங்கல்ல, டெமோக்ராட்டிக் பார்ட்டியில இருக்கிறவங்க, செனட் மெம்பர்ஸ் அப்படி காங்கிரஸ் மெம்பர்ஸ்னா அவங்க எல்லாம் சொல்றாங்க இது வந்து தேவையில்லாத வேலை, இப்ப போய் இந்த மாதிரி, அதுவும் இந்த D O G okay department of government எஃபிஷியன்சியை வச்சுக்கிட்டு எய்ட்ஸ் எல்லாம் கட் பண்றது அப்படிங்கிறது வந்து மகா அபத்தமானது. ஏன்னா அவங்க டெமோக்ராட், அவங்க எல்லாம் மாட்டிக்க போறாங்க. அதனால அவங்க வந்து ஃபாக்ஸ் நியூஸ்ல இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இதுக்கு நடுவுல இலான் ஓமர் அப்படிங்கிற பத்தி உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இந்த இலான் ஓமர் யாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா எம்பியா இருக்காங்க. அவங்க வந்து ஆப்பிரிக்க நாட்டை சேர்ந்தவங்க. அவங்க வந்து இப்ப எப்படி எல்லாம் பரப்புரை செய்யறாங்க அப்படின்னா, இதுதான் எனக்கு ரொம்ப சிரிப்பாவே வந்தது. யார் யார் இந்த டெமோக்ராட்ஸ் இருக்காங்கல்ல, அந்த காங்கிரஷனல் எம்பிஸ் எல்லாம், அவங்க கிட்ட அவங்க சொல்றாங்களாம், என்கிட்ட சில ஐடியாஸ்லாம் இருக்கு, இந்த மாதிரி யாராவது வந்து இதை பத்தி பேசி ஏதாவது எடுத்து முன்னெடுத்து செஞ்சாக்க நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா வந்து அதுல இருந்து எப்படி தப்பிச்சுக்கிறதுக்குங்கிறதுக்கான வழிமுறைகள்லாம் நான் வந்து லிஸ்ட் போட்டு வச்சிருக்கேன், அதை நமக்குள்ள கலந்துரையாடி லேர்னிங் ப்ராசஸ்ல போயிடுவோம் அப்படின்னு அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன என்ன சொல்ற பண்றது ஃப்ராடு தகுடு தத்தம், அதுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுங்கிறதுக்கு பாடம் நடத்த போறாங்களா இந்த இலான் ஹோமர். இதுல வருத்தமான செய்தி என்னன்னா, இந்த இலான் ஹோமரை தான் ரெண்டு மூணு தரம் நம்ம லீடர் ஆஃப் அப்போசிஷன் ராகுல் காந்தி போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. இவங்களை பார்த்துருக்காரா? இன்னொன்னு பாருங்க, இந்த யூஎஸ் எய்டுல one of the main deciding fact woman அப்படின்றாங்க அவரை, சமந்தா பவர் அப்படின்னு. அவங்க வந்து ஒரு மெயின் மெம்பர். அவங்க வந்து யாருக்கு எவ்வளவு எய்டு கொடுக்கணுங்கிறதெல்லாம் டிசைட் பண்ணக்கூடிய லெவல்ல இருக்காங்களாம். அந்த லேடியை வந்து உஸ்பெகிஸ்தான் அப்படிங்கிற ஒரு நாட்டுல இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு போய் இவர் சந்திச்சுட்டு வந்திருக்காரு. இவர் ஆக்சுவலா என்ன பண்ணாருன்னா, எங்கேயோ தாய்லாண்டோ எங்கேயோ போறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவர் உஸ்பெகிஸ்தான் போயிருக்காரு. அது தெரியாது யாருக்குன்னு. ஆனா உளவுத்துறை கண்டுபிடிச்சிருச்சு, எங்க போயிருக்காரு, யாரை பார்த்திருக்காரு. ஆஹ் வெளியில விடல, இப்ப வந்திருக்காது. அதைத்தான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அதுவா வந்து அவரா எக்ஸ்போஸ் ஆகி மக்களா அவளை வந்து ரிஜெக்ட் பண்ற வரைக்கும் நம்ம எடுத்து எதுவும் செஞ்சோம்னா உடனே அதை வந்து ஒரு விக்டிமை எங்களை வந்து, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா பச்சாதாபம் வந்துடும் அவங்க மேல. நீங்க சொல்லலாம், இல்ல சார் அதெல்லாம் நடக்கவே நடக்காதுன்னு. ஆஃப்டர் ஆல் இவ்வளவு நல்ல நாலெட்ஜு, அறிவு எல்லாமே இருக்கு, குவாலிஃபிகேஷன் இருந்து. கோயம்புத்தூர்ல அவரை தோக்கடிச்சிட்டாங்க மக்கள். ஒருத்தரையாவது ஜெயிக்க வச்சிருக்காங்கல்ல, உண்மையான பவர்ஃபுல் தகுதியான மனிதர், அவரை தோக்கடிச்சிங்களா இல்லையா? அப்புறம் எப்படி நம்ப முடியும்? அதனாலதான் வந்து பேசாம இருக்காங்க. அவங்களாவே வந்து மாட்டிக்கிட்டோம், அவங்களாவே வந்து வலையில விழட்டோம். மக்கள் அதை பார்த்து அவங்களாவே இவங்களை பத்தி ஒரு டெசிஷன் எடுத்து இவங்க இனிமே வேண்டவே வேண்டான்னு முடிவுக்கு வரணும் அப்படிங்கறதான் இந்த பிளான். ஓகே, சரி. இப்ப அவர் வந்து அந்த சமந்தா பவார் வந்து பவர் அவரை போய் பார்த்திருக்காங்க. பவார் இல்ல பவர் அது ஓகே, அந்த போய் பார்த்திருக்காங்க அந்த உஸ்பெகிஸ்தான். நீங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனுக்கு முன்னாடி போய் பார்த்திருக்காங்க. அப்போனா என்ன அர்த்தம்? உடனே வந்து இங்க ஏதோ டூல் கிட் எல்லாம் வரப்போகுது அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. இது ஸோ உங்களுக்கு தெரியும், ஏவி இவிஎம் பத்தி தவறா பேசினாங்க, பல இடத்துல கண்ணாப்பிடான்னு பேசினாங்க. அது ஒண்ணுமே வந்து ஒன்றும் சொல்லவே முடியாது. இந்த கட்டா கட்லாம் அதுல வந்த ஐடியாஸ் தான் எல்லாமே. ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்துருவேன் எல்லாருக்கும், எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் எல்லாருக்கும் உண்டு அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லாம் செஞ்சாங்க. கடைசியில வரல, அது வேற விஷயம். ஆனா இப்ப பாஜக வந்து இருநூத்தி எழுபத்தி ரெண்டு சீட்டு மெஜாரிட்டியும் வரல, அதுவும் ஒரு ஸ்டோரி. அதுக்கு பின்னாடி பல உத்திகள் இருக்கு அப்படிங்கிறதையும் நான் நிறைய படிச்சிருக்கேன். இந்த சமந்தா பவார், அதுக்கப்புறம் டொனால்ட் லூ, விக்டோரியா நியூலாண்ட், அதை விட முக்கியமானது வந்து ஜெனிஃபர் லாசன். நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த ஜெனிஃபர் லாசன் தான் லிபியா, நான் ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன், லிபியால முமார் கடாஃபியை வந்து ஆட்சியிலேருந்து விலகி அவர் தூக்கிலிடப்பட்டார். அதுக்கு காரணகர்த்தா இந்த ஜெனிஃபர் லாசன். அந்த ஜெனிஃபர் லாசன் தான் இப்ப ஹைதராபாத்ல வந்திருக்காங்க. அதை பத்தி முக்கியமான விஷயம் இருக்கு, அதுக்காக தான் அதை இப்ப அந்த பேரையே எடுத்திருக்காங்க. அந்த ஜெனிஃபர் லாசனை யாரு போய் பார்த்திருக்காங்கன்னா அசாசுதீன் ஓவைசி போய் பார்த்திருக்காரு. அவங்க பல பேர் பார்த்திருக்காங்க. அதே மாதிரி டெல்லியில இருந்த யூஎஸ் எம்பசில இருக்கிற எரிக் கர்செட்டி, அவர் ஒரு வழியா போயிட்டாரு, வேணாம்ப்பா நான் சரண்டர் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெளில கிளம்பிட்டாரு அவர். ஏன்னா ட்ரம்ப் வந்த உடனே அவர் போயிட்டாரு அவர். ஸோ இந்த மாதிரி இவங்கெல்லாம் இருக்காங்கலாம், என்னென்ன மாதிரி யார் யாரெல்லாம் பாக்குறாங்க, என்னென்னலாம் பாக்குறாங்க, இதைத்தாங்க நான் வந்து திருப்பி திருப்பி உங்ககிட்ட ரிக்வஸ்ட் பண்றேன். கொஞ்சம் யோசிங்க, எதனால இது மாதிரி நடக்குது அப்படிங்கறத யோசிச்சிங்கன்னா அதுக்கு பின்புலத்துல கண்டிப்பா ஏதோ ஒரு விஷயம் இருக்குங்கிறது நமக்கு கண் நல்லாவே புலப்படும். சரி, இப்ப அந்த ஹைதராபாத் இஷ்யூல முக்கியமான ஒரு விஷயம் இருக்குன்னு சொன்னேன்ல, அங்க பாருங்க, இந்த ஜான் ஹாப்கின்ஸ் யூனிவர்சிட்டி அப்படின்னு அமெரிக்கால ஒரு யூனிவர்சிட்டி இருக்கு. இந்த ஜான் ஹாப்கின்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸ். அந்த யூனிவர்சிட்டி வந்து ஹைதராபாத்ல டிரான்ஸ்ஜெண்டர் கிளினிக் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது ஆண்பால் பெண்பால் அந்த இதை வந்து மாற்றுறதுக்கு, ஓகே, செக்ஸ் சேஞ்ச் அப்படிங்கிறாங்கல்ல, அதை செய்யறதுக்கான ஒரு கிளினிக். இதுல வந்து எல்ஜிபிடி கியூக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிற மாதிரி செஞ்சிருக்காங்க. நீங்க கேட்கலாம், சார் ஹைதராபாத்ல இது மாதிரி ஆரம்பிச்சிருக்காங்களே, அதை தடுக்க முடியாதா மத்திய அரசுனால அப்படின்னா, சில விஷயங்கள் வந்து மாநில அரசு சார்ந்ததா. ஹைதராபாத் வந்து தெலுங்கானா, அந்த அரசுல காங்கிரஸ் அரசு அங்க வந்து ஓபன் பண்ணிருக்காங்க, அதை ரொம்ப மகிழ்ச்சியோட தெரிவிச்சிருக்காங்க. இப்ப இதுல வந்து இதையும் பத்தி நியூஸ் வந்திருக்கு, இதுலயுமே இந்த யூஎஸ்ஏடுனுடைய பணம் தான் விளையாடி இருக்கு அப்படிங்கறத நியூஸும் வந்திருக்கு. எல்லாத்துக்கும் உங்களுக்கு ப்ரூஃப் எந்த பத்திரிகையில வந்ததை காமிச்சிடுறேன். அப்போ வந்து உங்களுக்கு கிளியரா ஆயிடும் அது. ஸோ இந்த மாதிரி இந்த யூஎஸ் எய்டு வந்து இப்ப ஒரு மிகப்பெரிய வேர்ம் ஆஃப் கேன்ஸ்ங்கிற மாதிரி வெளியே வந்திருக்கு. இதுல இருந்து இன்னும் எத்தனை கொட்ட போகுதுன்றது தெரியல. அப்படியே அருவி மாதிரி கொட்டும் போல இருக்கு. ஊழல் சாம்ராஜ்யமா இருந்திருக்கு அமெரிக்காங்கிறது எள்ளளவும் சந்தேகமே இல்லை. பல பேர் வந்து சிஐஏ அப்படிங்கிறதுக்கு மறுபெயர் வந்து மணி லாண்டரிங் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பல விஷயங்களை நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்க உங்க கருத்துக்களை பதிவிடவும், கூடவே TM Infotainment சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.